Sankathi twenty four செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். வெளிநாட்டு பெண் பாலியல் பலாத்காரம் குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டார் பௌத்த பிக்கு. யாழில் மூளையில் இரத்த கசிவால் பலியான குடும்ப பெண். அத்துமீறி நுழைந்த இந்திய இழுவைமடி படகுகள், கைது செய்யப்பட்ட மீனவர்கள். வவுனியா விமானப்படை தளத்தை உரிமை கோரும் புலம்பெயர் தமிழர். கோட்டா கோகமவில் அளிக்கப்பட்ட சொத்துக்கள், முன்னாள் எம்பிக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. பிரதமர் ஹரிணியினுடைய புதிய கல்விக் கொள்கைகளை ஏற்றுக்கொள்ள முடியாது, கிளம்பியது எதிர்ப்பு. இலங்கைக்கு அமெரிக்காவில் கிடைக்கும் அரிய சலுகை. ஹரி ஆனந்த சங்கரியை இலக்கு வைத்து பெரும் சதி. தொடர்வன விரிவான செய்திகள். இலங்கைக்கு சுற்றுலா வந்த நியூசிலாந்து பெண்ணை பாலியல் ரீதியாக துன்புறுத்தியதாக தெரிவித்து சந்தேகத்தின் பேரில் உணவதுன பகுதியில் உள்ள விகாரையைச் சேர்ந்த பௌத்த துறவி நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டார். ஐம்பது வயதான நியூசிலாந்து பெண் உணவதுன சுற்றுலா காவல் நிலையத்தில் அளித்த முறைப்பாட்டை தொடர்ந்து வெளிநாட்டு பெண்ணை பாலியல் ரீதியாக துன்புறுத்தியதாக கருதப்படும் துறவியொருவர் உணவதுன சுற்றுலா காவல் நிலைய அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டார். காவல்துறை சுற்றுலா பிரிவின் பணிப்பாளர் உதவி காவல்துறை கண்காணிப்பாளர் பிரபாத் விதானகமகவின் உத்தரவின் பேரில் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணத்தில் மூளையில் இரத்த கசிவின் காரணமாக குடும்ப பெண் ஒருவர் உயிரிழந்தார். இந்த சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளது. சம்பவத்தின் போது சிறுப்பிட்டி மத்திய நீர்வேலி பகுதியைச் சேர்ந்த கணேஸ்வரன் நிகழ்மதி வயது நாற்பத்தி ஐந்து என்பவரே உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் குறித்த பெண்ணுக்கு கடந்த பதினான்காம் தேதி காய்ச்சல் ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து அவர் அச்சுவேலி வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட நிலையில் அன்று யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டார். அங்கு மேற்கொள்ளப்பட்ட பரிசோதனையின் அடிப்படையில் அவருக்கு மூளையில் இரத்த கட்டியுள்ள விடயம் தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து பதினைந்தாம் தேதி சத்திர சிகிச்சை மேற்கொள்ளப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி அவர் நேற்று உயிரிழந்தார். அவரது சடலம் மீதான விசாரணை அதிகாரி ஜெயபாலசிங்கம் விசாரணைகளை மேற்கொண்டார். மூளையில் இரத்த கசிவு ஏற்பட்டே மரணம் சம்பவித்துள்ளதாக உடல்கூற்று பரிசோதனையில் தெரிய வந்துள்ளது. இலங்கை கடற்பரப்புக்குள் அத்துமீறி நுழைந்து மீன்பிடித்த நிலையில் கைது செய்யப்பட்ட பதினைந்து இந்திய கடற்றொழிலாளர்களையும் எதிர்வரும் முப்பத்தி ஓராம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. இந்த உத்தரவு மன்னார் மாவட்ட நீதவானால் நேற்று பிறப்பிக்கப்பட்டது. கடந்த ஞாயிற்றுக்கிழமை மற்றும் இம்மாதம் முதலாம் தேதி அதிகாலை இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி நுழைந்து மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது கடற்றோந்து பணியில் ஈடுபட்ட இலங்கை கடற்படையினர் இரண்டு இந்திய இழுவை படகுகளையும் அதிலிருந்து பதினைந்து இந்திய கடற்றொழிலாளர்களையும் கைது செய்தனர். பின்னர் குறித்த கடற்றொழிலாளர்களையும் இழுவைப் படகுகளையும் கடற்படையினர் தலைமன்னார் கடற்படையிடம் ஒப்படைத்தனர். தலைமன்னார் கடற்படையினர் விசாரணைகளின் பின்னர் மன்னார் கடற்றொழில் திணைக்கள அதிகாரிகளிடம் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்திய நிலையில் குறித்த கடற்றொழிலாளர்களை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவு பிறப்பித்துள்ளார். இந்நிலையில் குறித்த வழக்கு நேற்று மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்பொழுது பதினைந்து இந்திய கடற்றொழிலாளர்களையும் எதிர்வரும் முப்பத்தோராம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க நீதவான் உத்தரவு பிறப்பித்துள்ளார்.
வெளிநாடுகளில் உள்ள தமிழ் புலம்பெயர்ந்தோரின் வேண்டுகோளின் பேரில் வவுனியா விமானப்படைத்தளம் அகற்றப்படவுள்ளதாக புதிய மக்கள் முன்னணியின் தலைவர் சுகீஸ்வர பண்டார குற்றம் சுமத்தினார். அந்த கட்சி நேற்று ஏற்பாடு செய்த ஊடக சந்திப்பில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். வவுனியா விமானப்படைத்தளம் அகற்றப்பட உள்ளது. இது மிகவும் முக்கியமான விமானப்படைத்தளம். இந்த விமானப்படைத்தளம் அமைக்கப்பட்டு நாற்பது ஆண்டுகள் கடந்துள்ளன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த விமானப்படைத்தளம் மூன்று கட்டங்களாக அமைக்கப்பட்டது. அப்போது இந்த நிலங்களுக்கான பணம் வழங்கப்பட்டுள்ளது. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் பன்னிரெண்டாம் தேதி இந்த விமானப்படை காணி தொடர்பில் ஞானசம்பந்தன் என்பவர் ஜனாதிபதி அனுரவுக்கு கடிதம் மூலம் அறிவித்தார். இந்த காணி அவரின் தாயார் மீனாட்சி சிவபாத சுந்தரத்துக்கு சொந்தமானதென்றும் அதை விடுவித்து தருமாறும் கோரினார். பின்னர் இந்த கடிதம் பிரதமரின் அலுவலகத்துக்கு அனுப்பப்பட்டுள்ளது. பிரதமர் அலுவலகம் அதை துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சுக்கு அனுப்பியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முந்தைய அரசாங்கத்தின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அமைச்சர்களின் வீடுகள் மற்றும் சொத்துக்கள் எரிக்கப்பட்டதால் அரசாங்கத்திடமிருந்து பெற்ற அதிகளவு இழப்பீட்டை மீட்டெடுக்க உத்தரவிடக் கோரும் அடிப்படை உரிமைகள் மனுவை உண்மைகளை உறுதிப்படுத்த நவம்பர் பதிமூன்றாம் தேதி அழைக்குமாறு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டது. மே ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு அன்று காலி முகத்திடலில் நடைபெற்ற கோட்டா கோகம போராட்ட தளத்தின் மீதான தாக்குதலை தொடர்ந்து நாடு முழுவதும் வெடித்த வன்முறையால் இந்த சொத்து சேதம் ஏற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் உரிமைகள் மனுவை சமூக ஆர்வலரும் வழக்கறிஞருமான கலாநிதி ரவீந்திரநாத் தாப்ரி தாக்கல் செய்துள்ளார். இந்த மனு நீதிபதிகள் mahinda சமயவர்த்தன மற்றும் சோபித ராஜகருணா ஆகியோர் அடங்கிய உச்சநீதிமன்ற நீதிபதிகள் அமர்வு முன்பு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. மனுவின் பிரதிவாதிகளாக கோட்டாபய ராஜபக்ஷ, முன்னாள் பாதுகாப்பு செயலாளர் மேஜர் ஜெனரல் கமல் குணரத்ன, முப்படைகளின் முன்னாள் தலைமை அதிகாரி சவேந்திர சில்வா, முன்னாள் காவல்துறை அதிபர் சந்தன விக்ரமரத்ன, முன்னாள் பொது பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ் மற்றும் பிரசன்ன ரணதுங்க, தற்போதைய பதில் காவல்துறை அதிபர் பிரியந்த வீரசூரிய, தற்போதைய பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால, சட்டம் அதிபர் மற்றும் பதினைந்து பேர் அடங்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பொது நிதி கடுமையாக துஷ்பிரயோகம் செய்யப்பட்டுள்ளதாகவும் இயற்கை பேரழிவு ஏற்பட்டாலும் சொத்துக்களை அழித்ததற்காக ஒரு நபருக்கு வழங்கக்கூடிய அதிகபட்ச இழப்பீடு இரண்டு தசம் ஐந்து மில்லியன் ரூபாய் என்றும் மனுதாரர் குற்றம் சுமத்தியுள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் கல்விக் கொள்கைகள் உருவாக்க குழுவின் உறுப்பினரான பேராசிரியர் நிர்மல் ரஞ்சித் தேவஸ்ரீ அரசாங்கம் செயற்படுத்த முயற்சிக்கும் புதிய கல்வி சீர்திருத்த முன்மொழிவுகளை உடனடியாக நிறுத்த வேண்டும் என தெரிவித்தார். கல்விக் கொள்கைகளை உருவாக்கும் போது தேசிய மக்கள் சக்தி ஒரு கட்சியாக நடத்திய விவாதத்திற்கும் தற்போது நடப்பதற்கும் எந்த தொடர்பும் இல்லை என்றும் பேராசிரியர் சுட்டிக்காட்டினார். கல்வி அமைச்சராக பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய கல்விக்களித்த முன்னுரிமையில் தான் மிக ஏமாற்றம் அடைந்துள்ளதாக அவர் கூறினார். அரசாங்கம் செயற்படுத்த தயாராகும் புதிய கல்வி சீர்திருத்த தொகுப்பு முந்தைய அரசாங்கத்தின் கீழ் தயாரிக்கப்பட்டதென்றும் அது தேசிய மக்கள் சக்தியின் கொள்கைகளை பிரதிநிதித்துவப்படுத்தவில்லை என்றும் அவர் history with Nimal YouTube channel மூலம் வலியுறுத்தினார். இரண்டாயிரத்தி பன்னிரண்டு முதல் கல்வி குறித்த விவாதத்தில் முக்கிய பங்கு வகித்து வரும் ஒரு நபராக பிரதமரிடமிருந்து எதிர்பார்க்கப்பட்டது கல்விக்கு முன்னுரிமை அளிக்கும் தலையீடு. எனவே அவர் மீது தனக்கு சிறப்பு விமர்சனம் இருப்பதாக அவர் தெரிவித்தார். இந்த சீர்திருத்த திட்டங்களை யார் எப்போது தயாரித்தார்கள் என்பது தெளிவாக தெரியவில்லை என்றும் இந்த செயற்பாட்டில் வெளிப்படைத்தன்மை இல்லை என்றும் பேராசிரியர் கூறினார். அரசாங்கத்தினால் முன்மொழியப்பட்ட கல்வி சீர்திருத்தம் பெரும்பாலும் செயற்படுத்தப்படாமல் போகும் என்றும் அதை திரும்ப பெற வேண்டியிருக்கும் என்றும் அவர் மேலும் வலியுறுத்தினார். இந்த செயற்பாட்டில் உள்ள சிக்கல் நிறைந்த பகுதிகளை சுட்டிக்காட்ட பிரதமருடன் பொது விவாதம் நடத்த தயாராக இருப்பதாக அவர் தெரிவித்தார். பாடசாலையில் பாடங்களை குறைப்பது மட்டுமே மாணவர்கள் மீதான சுமையை குறைக்காதென்றும் இது கல்வியில் போட்டித்தன்மையின் சிக்கலை தீர்க்காதென்றும் பேராசிரியர் இதன்போது மேலும் தெரிவித்துள்ளார். இலங்கையில் ஒரு கட்சி ஆட்சியில் இருக்கும் போது பயங்கரவாத தடைச்சட்டத்தை எதிர்ப்பதும் பிறகு அந்த கட்சி ஆட்சிக்கு வந்தவுடன் பயங்கரவாத தடைச்சட்டத்தை பிரயோகிப்பதும் அண்மைய காலத்தில் தொடர்கிறது. மைத்ரிபால சிறிசேன, ranil விக்ரமசிங்க வழியில் தற்போது அனுர அரசும் அதை தொடர்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜூலை பதினேழாம் தேதி ஸ்ரீலங்கா நாடாளுமன்றத்தில் பயங்கரவாத தடைச்சட்டம் நிறைவேற்றப்பட்டது. இச்சட்டம் உருவாக்கப்பட்டு நாற்பத்தி ஆறு ஆண்டுகள் கடந்துவிட்டன. இலங்கை அரசாங்கம் உருவாக்கி வைத்திருக்கும் பயங்கரவாத சட்டம் உலகின் கொடூரமான சட்டமாக கருதப்படுகிறது. பொதுவாக சட்டங்கள் மக்களையும் ஜனநாயகத்தையும் பாதுகாக்க உருவாக்கப்படுகிறது. ஆனால் இனமொன்றை நசுக்குவதற்காக உருவாக்கப்பட்டதே பயங்கரவாத தடை சட்டமாகும். குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது ஜூலை பதினேழாம் தேதி ஸ்ரீலங்கா நாடாளுமன்றத்தில் நாற்பத்தெட்டாவது இலக்க பயங்கரவாத தடை சட்டம் தற்காலிக ஏற்பாடாக நடைமுறைப்படுத்தப்பட்டது. எனினும் இவை இப்போது பிரயோகிக்கப்படுத்தப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ் மக்களிடையே சுய உரிமையை அவர்களிடம் கையளித்தல், அவர்களின் தாயக பிரதேசத்தில் அவர்களை ஆட்சி புரிதல், அவர்களின் தாயகத்தை அபகரிக்காமல் விடுதல், அவர்கள் மீதான இன ஒடுக்குமுறை மற்றும் இன அழிப்புச் செயல்களை நிறுத்திக் கொள்ளல் என்பவற்றை மேற்கொள்ளாமல் எந்த சட்டங்களை நடைமுறைப்படுத்தினாலும் தமிழர்களுடைய போராட்ட பயணத்தை தடுக்க இயலாது. மாறாக ஈழ விடுதலை போராட்டத்தை அது நியாயப்படுத்தவே செல்லும் என பலரும் தமது கருத்துக்களை வெளிப்படுத்தி வருகின்றனர். இலங்கை ஏற்றுமதிகளில் எழுபது முதல் எண்பது சதவீதம் வரையிலான பொருட்கள் வரி விலக்குடன் அமெரிக்க சந்தைக்கு அனுப்பப்படலாம் என அமெரிக்கா ஒரு முக்கிய வர்த்தக சலுகையை முன்மொழிந்துள்ளது. இந்த தகவலை பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சர் பேராசிரியர் அலிஜேந்த பெர்னாண்டோ நேற்று தெரிவித்தார். அமெரிக்காவுடன் குறிப்பிடத்தக்க வர்த்தக பற்றாக்குறை உள்ள நாடுகள் மீது பரஸ்பர வரிகளை விதிக்க அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் சமீபத்தில் முடிவு செய்ததைத் தொடர்ந்து இரு நாடுகளுக்கும் இடையில் நடந்து வரும் வர்த்தக பேச்சுவார்த்தையின் போது இந்த சலுகை அறிவிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கனடாவின் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சரின் கரி ஆனந்த சங்கரியின் கடித விவகாரம் ஒன்று பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. கனடாவில் உள்ள பிரதான ஊடகம் ஒன்றுக்கு இந்த விவகாரத்தை ஒரு சர்ச்சையாக மாற்றியுள்ளது. தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்போடு இணைந்து பணியாற்றியோர் கனடாவில் குடியுரிமை கோருவது கடந்த சில ஆண்டுகள் நிறுத்தி வைக்கப்பட்டது. இந்நிலையில் விடுதலை புலிகளோடு தொடர்புடையதாக கூறப்படும் செந்தூரன் செல்வகுமார் என்பவருக்கு கனடாவில் குடியுரிமை கோருவதற்கு நாடாளுமன்ற இலச்சினை கொண்ட கடிதத்தை ஹரி ஆனந்த சங்கரி வழங்கியதாக அவர் மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளமை பெரும் சர்ச்சையினை தோற்றுவித்துள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi twenty four dot com உடன் இணைந்திருங்கள். வணக்கம்.